வாழ்க்கை பல கட்டங்களைக் கொண்டது. ஒவ்வொரு கட்டத்திற்கும் தனித்தனி நோக்கம் உண்டு. இளமை என்பது ஆற்றல், இலக்கு மற்றும் உற்சாகம் அதிகமாயிருக்கும் காலம். இந்த காலத்தில்தான் நாம் கடுமையாக உழைத்து எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்தை அமைக்க வேண்டும். இளமையை சோம்பலிலும் சுகவாழ்விலும் வீணாக்கினால் பின்னர் அதற்கான விலையை கட்ட வேண்டி வரும். உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும் என்ற பழமொழி அனைவருக்கும் எச்சரிக்கை. நம்மால் இப்போது செய்யப்படும் முயற்சிகளே பின்னர் அனுபவிக்கும் அமைதியை தீர்மானிக்கும். இளமையில் உழைத்தால் முதிய வயதில் பொருளாதார நிலைத்தன்மை கிடைக்கும். உடல்நலம், மரியாதை மற்றும் மன அழுத்தமில்லா வாழ்க்கையும் பெறலாம். ஆனால் பொறுப்புகளை தள்ளிப் போடுவது பச்சாத்தாபமுள்ள வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். முதிய வயது என்பது ஓய்வுக்கும் சிந்தனைக்கும் உழைப்பின் பலன்களை அனுபவிப்பதற்குமான காலம். ஆனால் உழைக்கும் வயதை வீணாக்கினால் முதிய வயது சுமையாகிவிடும். இந்த உண்மை மாணவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பொருந்தும். இப்போது படிக்கும் மாணவன் எதிர்காலத்தில் நல்ல வேலை பெறுவான். இப்போது சேமித்து முதலீடு செய்யும் தொழிலாளர் ஓய்வு நேரத்தில் கவலை இல்லாமல் வாழ்வான். சோம்பல் நேரத்தையும் வாய்ப்புகளையும் திருடுகிறது. நாம் வீணாக்கும் ஒவ்வொரு நாளும் திரும்ப கிடைக்காத நாள். வாழ்க்கை தயாராகாதவர்களுக்காக காத்திருக்காது. நேரம் ஓடும் ஆற்றைப் போன்றது. ஒருமுறை பாய்ந்த நீரை மீண்டும் தொட முடியாது. அறிவாளிகள் தங்கள் இளமை ஆற்றலை எதிர்கால அமைதிக்காக பயன்படுத்துவார்கள். இன்று விதைக்கும் விதைகள்தான் நாளைய நிழலை தரும். உங்களிடம் சக்தி இருக்கும் போது உழையுங்கள். அப்போதுதான் அமைதியை நாடும் வயதில் ஓய்வெடுக்க முடியும்.